நாம பயமுறுத்துறதுக்கு மூட நம்பிக்கை மாதிரி ஒரு பெரிய டூல் வேற எதுவும் கிடையாது. அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு நாம தான் முதல்ல மாத்தி சிந்திக்கணும்.
மாத்தி சிந்திக்கணும்னா என்ன அங்கிள்?
அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். தமிழ்ல ஆடி மாசம். எந்த ஒரு தப்புமே செய்யாம நிறைய கெட்ட பேர்களை வாங்கி வச்சிருக்கிறது அந்த மாசம்தான். கெட்ட மாசம், தரித்திரம் பிடிச்ச மாசம், மூதேவி மாசம்னு பல பேர் இருக்கு. எல்லா ஆடி மாசத்துலயும் சேல்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அப்படிதான் இந்த வியாபாரிகள் ஆடி மாசத்து மேல பழிய போட்டுட்டு கத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஆள் மட்டும் மாத்தி சிந்திச்சான். அந்த ஆள் என்ன செஞ்சான் தெரியுமா? கடைக்கு முன்னாடி ஒரு புது போர்டை தூக்கி வச்சான். ஆடி டிஸ்கவுண்ட் சேல், ஆடி தள்ளுபடின்னு. ஆடி மாசத்துல சேலு, ஆடி மாசத்துல தள்ளுபடி அப்படின்னு.